டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் முன்னாடி எங்கள் அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு. எங்கள் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க. அப்போ நான் கூடவே இருந்தேன் அந்த ஆக்சிடென்ட் நடக்கும்போது. ஒரு நைன்டீன் இயர் ஓல்ட் கேர்ள் அவ்வளோ நேரம் ரோட்டில் நின்று அழும்போது மக்கள் வந்து என்கிட்ட வந்து ஒன்றும் இல்லை சரியாயிடும்லாம் பேசலை. இன்ஸ்டெட் அவங்க ஆப்போசிட் சைடு ஆஃப் the பிரிட்ஜில் இருந்து நான் அழறத வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. மெஜாரிட்டி ஆஃப் the people மகள் கண் முன்னே தந்தை துடி துடிக்க உயிரிழந்தார் அப்படின்னு போட்டாங்க. அது ஒரு ட்ராமாவாகவே ஆயிடுச்சு லைஃப் ஃபுல்லாக. எனக்கு ஏன் இது நடக்கணும், நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்ற கோவம் நிறையா இருந்தது. ஆனால் அந்த கோவத்தை அப்படியே மாற்றி பரவாயில்ல, நமக்கு நடந்தது இன்னொருத்தருக்கு நடக்கக்கூடாது அப்படின்றதுக்கான ஜேர்னி தான் இது. ஒன்றுமே இல்லை, நமக்காக ஒருத்தவங்க இருக்காங்கன்ற அந்த ஃபீல் அவங்களுக்கு கொடுத்தாலே அவங்க வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு வந்து ஒரு இன்னொரு பூஸ்டாக அது இருக்குன்னு நான் நம்புகிறேன். நான் சந்தித்த ஒவ்வொரு மனிதர்களுமே அப்படிதான். ஆனால் அதில் ஒருத்தவங்க வந்து கமலா பாட்டி. அவங்க வந்து பெசன்ட் நகரில் ரோட்டில் தான் இருக்காங்க. அவங்க பசங்க அவங்கள விட்டுட்டு போய் அஞ்சு வருஷம் ஆகுது. நான் போகும்போதெல்லாம் எனக்காக யாருமே இல்லைன்னு நினச்சேன், ஆனால் நீ இருக்கேன்ற ஒரு மன நிம்மதி இருக்குது. எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நீ தான் வந்து என்னை எடுத்து போடணும் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் பெரிய பெரிய வார்த்தைகள். அவங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு பேசப்படாத கதை இருக்குது. அது எல்லாத்தையும் உலகத்துக்கு காட்டணும் அப்படின்ற முயற்சி தான் இது. ஸோ ஆப்வியஸாக பப்ளிசிட்டிக்காக பண்ணுறீங்கன்னு சொன்னால், ஆமாம், என் கதையில் என் வீடியோவில் இருக்கவங்களோட பப்ளிசிட்டிக்காக பண்ணுறேன்னு சொல்லுவேன் தைரியமாக.